அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களின் தாயார் உம்மு ருமான் ரலியல்லாஹு ஆவார்கள். தந்தையோ மிகவும் பிரபலமான நபித்தோழரும் முதல் கலீபாவுமான அபுபக்கர் ரலியல்லாஹு ஆவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் 5 வயதை நிரம்பிய சிறுமியாக இருந்த நேரம் அது. அப்பொழுது பொம்மைகளை வைத்து விளையாடுவது என்பது சிறுமிகளுக்கே உரிய பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு என்ற அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் இதில் விதிவிலக்காக இருக்கவில்லை. அக்கம் பக்கத்தில் உள்ள சிறுமிகளுடன் பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருப்பார்கள். ஒரு சமயம் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இறக்கை உள்ள குதிரையை வைத்து விளையாடி கொண்டு இருக்கையில், என்ன ஆயிஷாவே, உங்களுடைய குதிரையில் இறக்கை முளைத்துள்ளது, குதிரைக்கு இறக்கை இருக்காது அல்லவா என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிண்டலாக கேட்டார்கள். துடிப்பும் வேடிக்கையும் நகைச்சுவை உணர்வும் கொண்ட சிறுமியாக இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த இளம் வயதில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கிண்டலான பேச்சுக்கு இவ்வாறு பதில் கூறினார்கள். ஆம், இறைத்தூதர் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த குதிரைகளுக்கு இறக்கை இருந்தது அல்லவா என்று பதில் கூறினார்கள். மேற்கண்ட சம்பவம் மூலம் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் புத்தி கூர்மையுள்ள, கேள்விகளுக்கு உடனுக்குடன் தக்க பதில் கொடுக்கக்கூடிய திறன், மார்க்கத்தை பற்றிய அறிவு மற்றும் வரலாறு சம்பந்தமான அறிவு ஆகியவற்றை அந்த இளம் வயதிலேயே பெற்றிருக்கிறதை நாம் காண முடியும். இன்னும் கம்ப்யூட்டர் போல மிக சிறந்த ஞாபக சக்தியை பெற்றிருந்தார்கள். அவர்கள் எந்த சம்பவத்தையும் மறந்ததாக குறிப்புகள் இல்லை. அவர் எதனையும் மறந்துவிட்டார் என்று கூறுவதற்கு கூட ஆதாரங்கள் இல்லை. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்து புறப்பட்ட வேளையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு 8 வயதுதான் நிரம்பியிருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் நடந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட அன்னை அவர்கள் ஞாபகம் வைத்திருந்தார்கள். முதன் முதலில் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒன்று மதினாவில் உதயமான அந்த வேளையில் நடந்த அத்தனை வரலாற்று சம்பவங்களையும் அன்னை அவர்கள் மிகவும் ஞாபகப்படுத்தி வைத்திருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அவர்களது மன வாழ்க்கை சம்பந்தமாக நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.